இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சிறுவாணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிறுவாணியில் பல இடத்துல இருந்து தண்ணி தண்ணியாக வந்து இது பார்த்திங்கன்னா சிறுவாணி தண்ணின்னு சொல்கிறது. இதுதான் சிறுவாணி தண்ணி. இதில் ஒரு வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே சிறுவாணி தண்ணி வந்து நொய்யலாக மாறுது, நொய்யலாறாக மாறிடுது. இந்த தண்ணி தான், இந்த சிறுவாணி தண்ணி தான் நம்மளுக்கு நொய்யலாறாக மாறி ஈரோடு, திருப்பூர், குழந்தபாளையம் இந்த வழியாக வந்து சிறுவாணி தண்ணி நொய்யலாறாக மாறுது. இங்கே சிறுவாணி தண்ணி குடிக்க சிறந்ததாக இருக்குது. அந்த ஊருக்கு வந்துருச்சுன்னா அது சாக்கடையாக மாறிடுது. சிறுவாணி சாக்கடையாக மாறுது ஈரோடு திருப்பூர் கலக்கும்போது. இப்போ இங்கே இவ்வளவு சிறப்பாக ஊர் மக்கள் குடிக்கிற தண்ணி சிறுவாணி தண்ணி சாக்கடையாக மாறி ஈரோட்டில் வருது.